திரு உத்திரகோசமங்கையில் அமைந்துள்ள மங்களநாத சுவாமி திருக்கோயில் உலகில் முதல் முதலில் தோன்றிய சிவாலயம். 3000 ஆண்டுகள் பழமையானது. ஸ்தல விருட்சமான இலந்தை மரம் 3000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. என்றும் பசுமையான திகழ்வதை நாம் இங்கே தரிசிக்க முடியும். ஆருத்ரா தரிசனம் முதன் முதலில் நடைபெற்றதும் இந்த திருக்கோயிலில்தான். மரகத கல்லாலான 6 அடி உயரமுள்ள நடராஜ பெருமானின் திருவுருவத்தை இந்த திருக்கோயிலில் மட்டும்தான் நாம் தரிசிக்க முடியும். சிவபெருமானுக்கு தாளம்பூ இந்த கோயிலில் மட்டும்தான் எப்பொழுதும் பயன்படுத்தப்படுகிறது. சிவபெருமானின் அருளால் இரவா நிலை பெற்ற மாணிக்க வாசகர் இங்கேதான் அமர்ந்துள்ளார். முருகப்பெருமானுக்கு வெள்ளை யானை வழங்கப்பட்டதும் இங்கேதான். இந்த திருக்குளத்தில் உள்ள மீன்கள் நன்னீர் மற்றும் கடல் நீரிலும் உயிர் வாழும் அதிசய மீன்கள். முழுமையான காணொளியை RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் தெரிந்து கொள்ளுங்கள். சிவாய நமக.